ஏங்க, நீங்கள் அனிமல் லவ்வரா? உங்களோட குழந்தை வந்து ஒரு அனிமல் லவ்வரா? முக்கியமாக வந்து தெருநாய்களை பார்த்த உடனே தெருவில் நிற்கக்கூடிய மாடுகளை பார்த்தா அவங்க இறங்கி அந்த மாடுகளுக்கோ நாய்களுக்கோ சாப்பாடு கொடுக்குறவங்களா? இப்போ கண்டிப்பாக நீங்கள் கவலையே பட தேவையில்லை. ஏன் அப்படின்றத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க.
நான் சின்ன வயசுலேருந்தே ஆடு, மாடு, கோழி, செல்லப்பிராணிகள் என்னென்ன இருக்கோ, பறவைகள் எதுவாக இருந்தாலுமே எனக்கு அவ்வளோ பிடிக்குங்க. அப்பத்துலேருந்து இப்போ வரைக்குமே அது உங்கள் மேலே அவ்வளோ அளவு கடந்த அன்பாக தான் இருக்கேன். வாயில்லா ஜீவன்கள் மேலே அன்பை காட்டுற ஒரு குழந்தையிடம் நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தவறான பழக்க வழக்கம் இருக்காது. அதே நேரத்தில் தவறுகளும் செய்யாது. பெற்றவங்களை மதிப்பாங்க. கடைசி வரைக்கும் பெற்றவங்களை வச்சு பாதுகாப்பாங்க. ஸோ இப்படிப்பட்ட குழந்தைகள் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா அதுக்கு வாழ்த்துக்கள். இல்லை என் பையன் வந்துட்டு செல்லப்பிராணிகளை பார்த்தாலே பயந்து ஓடுறான் அப்படின்னா தயவு செய்து அந்த குழந்தைங்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த வாயில்லா ஜீவனை நம்ம அன்பாக பார்த்துக்கணும் அப்படின்ற விஷயத்த அவங்க மனசுக்குள்ளே பதிய வச்சிங்கன்னா அவங்களுடைய பிற்காலங்கள் ரொம்ப சந்தோஷமான காலமாக அமையும்.
நம்ம வந்து சப்போர்ட்டர்ஸ் மட்டும்தான், ஃபீடர்ஸ் அப்படி எல்லா தெருவில் இருக்கக்கூடிய டாக்ஸுக்கு வந்து ஃபீட் பண்ணுறது அதெல்லாம் கிடையாது. நம்ம நம்மளுடைய சேனல் மூலியமாக ஓகே இப்படிலாம் இருக்குங்க, இந்த மாதிரிலாம் வந்து தெருநாய்கள் அப்படின்னு நீங்கள் சொல்கிற அவங்க வந்து இதெல்லாம் செய்கிறாங்க அப்படின்றத எடுத்துக்காட்டுறதுக்காக தான் நம்மளுடைய சேனலே ரன் ஆகிட்டுருக்கு. ஓகேங்களா? இதில் நிறையா பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, நிறைய பேர் நல்ல விதமாக பேசுகிறீங்க, கொஞ்சம் பேர் வந்து இதெல்லாம் வந்து தேவையா அப்படி இப்படின்னு கமெண்ட் போடுறீங்க. ஓகே, ரெண்டு கமெண்ட்டையுமே வரவேற்கிறோம். ஏன்னா நல்லதையும் ஏற்கணும், சுட்டி காட்டுறவங்களையும் நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஒன்றும் இல்லைங்க, எங்கள் ஊரில் கிராமத்தில் எங்கள் வீட்டில் தேங்காய் வெட்டுறோம். தேங்காய் வெட்டும் பொழுது மாடு மாட்டு வண்டி போகும், டிராக்டர் போகும். நாங்கள் வந்து வண்டியில் போவோம். போயிட்டு அங்கே தேங்காயெல்லாம் அங்கங்கே வெட்டி போடுற தேங்காயெல்லாம் எடுத்து ஒன்றா சேர்த்து வண்டியில் ஏற்றுவோம். இப்படியெல்லாம் நடக்கும். இந்த இடத்துல சின்ன குழந்தைங்க மாதிரி எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கட்டைக்கு வந்து பைக்கிலலாம் போக தெரியாது. ஏன்னா கட்டையை நாங்கள் பழக்கலை. ஆனால் டிடி அப்படி கிடையாது. நீங்கள் பைக் எடுத்துட்டிங்கன்னா அந்த பைக்கில் அவங்க ஏறி உட்காந்தே ஆகணுங்க. அப்படி தான் இந்த சேட்டையெல்லாம் முழுக்க முழுக்க பண்ணுறான். இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
டிட்டிக்காக பெரிய வண்டி வாங்கலை அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதா? ஆமாங்க, டிட்டியோட சந்தோஷத்துக்காக நாங்கள் இந்த ஸ்கூட்டியிலேயே பயணம் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா இந்த ஸ்கூட்டியில் டிட்டி பழகிட்டான். இதை தவிர்த்து வேறு ஸ்கூட்டியில் ஏற்றுறோம் அப்படின்னா கொஞ்சம் பயப்படுவான். தடுமாற்றத்தோடவே அந்த ஸ்கூட்டியில் உட்காந்துருப்பான், எங்கே நம்மளை வேறு எங்கேயோ கொண்டு போய் விட போகிறாங்களோ அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ ஏன் தோப்புக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, தோப்பில் வந்து தேங்காய் இன்னொரு தோப்பில் வெட்டிகிட்டு இருக்காங்க. இந்த தோப்புலையும் தேங்காய் அடுத்து வெட்டுவாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம தோப்பை வந்து ஒரு ரவுண்டு சுற்றி பார்த்துட்டு நமக்கு தேவையான பொருள்கள் ஏதாவது நடுவில் இருந்ததுன்னா அதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு அவங்க தேங்காய் வெட்டுறவங்க வந்துட்டாங்கன்னா அவங்க பாட்டுக்கு ஃப்ரீயாக தேங்காய் வெட்டிகிட்டு இருப்பாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ரவுண்டு தோப்பை சுற்றி பார்க்குறதுக்காக வந்தோம். வரும்பொழுது டிட்டி நம்மளோடவே வந்துட்டு திருப்பி நம்மளோடவே பயணம் பண்ணுவார். இவர் எத்தனை தடவை நீங்கள் வண்டி எடுத்தாலும் அத்தனை தடவையும் அந்த வண்டியில் பயணம் பண்ணணும்னு விருப்பப்படக்கூடிய ஒரு நபர் தான் டிட்டி. என் பசங்க ரெண்டு பேருமே தேங்காய் வெட்டுற இடத்துல நிற்பாங்க. நான் ஊருக்கு வில்லேஜுக்கு போயிட்டோம் அப்படின்னா அங்கே இருக்கிற வேலைகள் அத்தனையும் எல்லாருமே பகிர்ந்து பார்க்கணும் அப்படின்னு தான். இந்த தேங்காய் வந்து உங்கள் கையில் வர்றதுக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சிலேருந்து அறுபது நாள் எடுக்கும்.
இப்போ இந்த தேங்காய் எப்படி வெட்டுறாங்க அப்படின்னு பாருங்கள். மரம் வந்து ரொம்ப உயரமாக இருக்குது அப்படின்னா மரத்தில் மேலே ஏறி தேங்காய் வெட்டுவாங்க. கொஞ்சம் மீடியமாக இருக்குது மரம் அப்படின்னா கீழே நின்று கம்பில் அருவா கட்டி மேலேருந்து தேங்காயை கட் பண்ணி போடுவாங்க. ஸோ இவ்வளோ சிரமத்துக்கு நடுவில் தான் நம்ம தேங்காய் வெட்டி அதை எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் சேர்க்குறோம். எல்லோரும் வீட்டில் சட்னி குழம்பு எல்லாமே வைக்கிறோம். இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரியவன் வந்து தோப்புக்கு போயிட்டு வந்துடுறேன், அங்கே தேங்காய் வெட்டிகிட்டு இருக்காங்க, அள்ளி போட்டாங்களா என்னென்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு வண்டி எடுக்கிறாரு. நீங்கள் பாருங்கள், ஸ்ரீக்கும் டிட்டிக்கும் ஒரு போராட்டமே நடக்கும். பெரியவன்கிட்ட வந்து தேங்காய் வெட்டுறவங்க சொல்லியிருக்காங்க, நாயை கூட்டிகிட்டு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல். அதனால் வேண்டாம்ப்பா நீ வீட்டில் இரு அப்படின்னு சொல்லி டிட்டிக்கிட்ட சொல்கிறான். ஆனால் டிட்டி கேட்குற மாதிரி இல்லைங்க, அழுகுறான், அவ்வளோ அழுகு அழுகுறான், நானும் வருவேன் அப்படின்னு. இதில் என்னென்னா, அங்கே வந்து தேங்காய் வெட்டும் பொழுது டிட்டி தலையிலையோ அல்லது வந்து டிராக்டர் அங்கே எங்கேயும் உள்ளே போயிட்டு வந்துகிட்ருக்கோம், மாட்டு வண்டி போயிட்டு வந்துட்டுருக்கோம். ஏதாவது ஒரு வண்டிக்கு இடையிலையோ அல்லது தேங்காய்க்கு கீழேயோ போய் மாட்டிக்கிட்டான்னா அவனுக்கு தானே சிரமம் அப்படின்றதுனால வீட்டிலே விட்டுட்டு போகலாம் அப்படின்னு பெரியவன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தான். ஆனால் டிட்டி இறங்கி போகிற மாதிரி இல்லை. ஸ்ரீக்கிட்ட அவ்வளோ சேட்டை பண்ணுது, கேட்கவே மாட்டேங்குது சொல்கிறத. நீங்கள் பாருங்கள் எவ்வளோ ஒரு அப்படி எப்படி சொல்கிறது, என்னை விடுறா நானும் போகிறேன் அண்ணனோட அப்படின்ற அந்த ஒரு வைப்லேயே இருப்பான் டிட்டி. இப்போ தம்பி பெரியவன் வந்து ரொம்ப தூரம் போயிட்டதுனால ஸ்ரீ விடுறான். விட்ட செகண்டில் பாருங்கள் டிட்டி என்ன வேகத்தில் போகிறான்னு, அப்படியே போய் அந்த வண்டியை பிடிச்சி பைக்கில் ஏறிடுவான். ஏன்னா அவ்வளோ ஒரு மூன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இல்லையா. இப்போ அடுத்தது வந்து நம்ம தேங்காய் வெட்டி கொண்டு வந்து வீட்டுக்கிட்ட போட்டுட்டு திருப்பி டிராக்டர் வந்து தேங்காய் ஏற்றுறதுக்காக போகுது. ஸோ மாட்டு வண்டியும் பின்னாடியே வந்துட்டு போகும். எல்லாமே வந்து பயன்படுத்துவோம் கிராமத்தில், மாட்டு வண்டி டிராக்டரு எல்லாமே பயன்படுத்துவோம். ஸோ இப்படி தாங்க வந்து டிட்டியோட சேட்டைகள் இருக்கும். இங்கே பாருங்கள், பெரிய பையன் வண்டியில் ஏறி உட்காந்துட்டு எப்படி போயிட்டுருக்கான்னு. ஸோ இதெல்லாம் பார்க்குறதுக்கே நமக்கு வந்து ஒரு தனி டைம் ஒதுக்கி பார்க்கணுங்க. ஏன்னா அப்போ தான் ரிலாக்ஸாக இருக்கும்.
பார்த்தீங்களாங்க, ஒரு தேங்காய் வெட்டுறது அப்படின்றதுக்கு குதி போட்டு நான் போவேன் அப்படின்னு ஓடுறான் பாருங்க டிட்டி. இதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். கவனித்து பார்க்கணும், அவ்வளோதான். நமக்கு இருக்கிற டென்ஷனுக்கு நம்ம நாயை கீழே குனிஞ்சு நாயை கவனிக்கிறதா அப்படின்லாம் இல்லாமல் கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணுற நல்ல விஷயங்களும் அவங்க பண்ணுற சேட்டைகளும் அவங்க பண்ணுற சிறு சிறு குறும்புகளும் வந்து நமக்கு ரசிக்கத்தக்கதாக இருக்கும். ஸோ மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். ஏன்னா இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நன்றி.